தேமாங்கனி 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 தேமாங்கனி.
வணக்கம் SuSu Entertainment நேயர்களே. இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னா, மக்கள் பணிதான் மகேசன் பணியா வாழ்ந்துகிட்டு இருக்கிற ஒரு மாபெரும் மனிதர். திருவண்ணாமலை மாவட்டத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஐயா அவர்களுடைய பணிகள் ஏராளம். இன்னைக்கும் பார்த்துட்டு இருப்பீங்க, நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இவருடைய எதிர்பார்ப்புக்கும் இவருடைய பணிகளுக்கும் பல்வேறுபட்ட மா மனிதர்கள்லாம் இங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த பணிக்கு நடுவுல ஒரு மனிதநேயம் மிக்க ஒரு மாண்புமிகு மனிதரா நம்ம தமிழ்நாடு சட்டமன்றத்தினுடைய துணைத் தலைவர் ஐயா மரியாதைக்குரிய கு பிச்சாண்டி ஐயா அவர்களை சந்திக்க வந்திருக்கோம். ஐயா வணக்கம். ஐயா, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய மக்கள் வந்து உங்களை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நிறைய நல்லதை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. பல ஆண்டுகள் உங்களுடைய பேரும் வந்து சித்திரத்துல பொறிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இன்னைக்கு நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்துல பராரி திரைப்படம் வந்து ஓடிட்டு இருக்கு. அந்த படத்தை நீங்களும் வந்து பார்த்திருக்கீங்க. பல பணிகள் இது நடுவுல உங்களுடைய கலையுடைய அந்த ஆர்வம் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி வந்தது? இந்த படத்தை பார்த்துட்டு அதோட ரிவ்யூ கொஞ்சம் சொல்லுங்க.
இந்த பராரி படம் பார்த்தேன். அது என்னுடைய தொகுதியை சேர்ந்த எங்களுடைய துணை செயலாளர் அவர் பெரியவேடி அவருடைய பையன்தான் இந்த படத்தை டைரக்டரு. அது படம் நல்லா அருமையாக இருந்தது, இசையும் நல்லா இருந்தது, ஒளிப்பதிவுலாம் நல்லா அருமையாக பண்ணியிருந்தாங்க. எல்லாரும் பார்க்க வேண்டிய சமூக மாற்றத்தை கொடுக்கக்கூடிய படம்.
கண்டிப்பாங்க ஐயா. அதாவது நீங்க ஒரு படம் பாக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா அதுல ஒரு விஷயம் இருக்கும். இந்த திரைப்படம் வந்து மக்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு பிரதிபலிப்பு இருக்கும் அப்படின்றத நீங்க நினைக்கிறீங்க?
இது இப்போ வந்து மதம் ஜாதி இதெல்லாம் இல்லாமல் எல்லாரும் ஒருங்கிணைந்து இருக்கணுன்ற ஒரு கருத்தை வலியுறுத்துகிற படமாக இது இருக்குது.
கண்டிப்பா.
பாருங்க,
திருவண்ணாமலையில ஆன்மீக நகரம் அப்படிங்கிறது இருந்தாலும் இப்ப நிறைய இளைஞர்கள் வந்து திரைப்படங்கள்ல வந்து ஆர்வமா இருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க நீங்க?
அது க கலைத்துறையில் ஆர்வம் உள்ளவர்கள் நிறைய பேர் உருவாகணும், நல்ல எழுத்தாளர்கள் படைப்பாளிகள் இதெல்லாம் உருவாகணும் என்பதுதான் இது.
ம்.
அது நம்முடைய மாவட்டத்தில் இப்போ நிறைய பேர் அதை அது மாதிரி உருவாகுது. நம்முடைய மாவட்டத்துக்கு ஒரு பெரிய ம பேரை கொடுக்கக்கூடியது.
நிச்சயமா கலைஞர் ஐயாவுல இருந்து அண்ணா ஐயாவுல இருந்து எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா கலைத்துறையையும் திமுகவையும் பிரிக்க முடியாது. சோ நீங்களும் நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. வருங்காலத்துல திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய இயக்குநர்களுக்கும் கலைஞர்களுக்கும் என்ன மாதிரியான திரைப்படங்கள் எடுக்கணும் அப்படின்னு நீங்க கருத்துக்களை முன்வைக்கிறீங்க?
இல்லை, சமூக மாற்றத்தை மேம்படுத்தக்கூடிய கருத்துக்களை, இளைஞர்களை நல்வழிப்படுத்துகிற கருத்துக்களை கொண்ட படங்கள் அதிக அளவு வரணுன்றதான்.
நிச்சயமாங்க, ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய வேலைக்கு இந்த சேவைக்கு நடுவுல எங்களுக்கு வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி.